கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாள் விழாவினை ஒரு வருடம் மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும். கழக நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளர் அறிவுரை. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தென்சென்னை தெற்கு மற்றும் கிழக்கு மாவட்டம் சார்பில் கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் வேளச்சேரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தென்சென்னை தெற்கு மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேளச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எம் கே அசோக் தலைமையேற்று உரையாற்றினார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் மாவட்ட, நகர, வட்ட கிளைகளை சார்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மே பன்னிரண்டு கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு தென்சென்னை தெற்கு மற்றும் கிழக்கு மாவட்டத்துக்குட்பட்ட பகுதிகளில் இரத்த தானம், கோவில், மசூதி, சர்ச்சுகளில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க மாவட்ட செயலாளர் மற்றும் வேளச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆலோசனை வழங்கினார். அதேபோல் இந்த ஆண்டு முழுவதும் கழக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள், சுவரொட்டிகள் மற்றும் திண்ணை பிரச்சாரம் மூலம் எடுத்துரைக்க வேண்டும் எனவும், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக அமர வைக்க கழக தொண்டர்கள் சீரிய சிந்தனையுடன் பணியாற்ற வேண்டும் எனவும் கூறினார்.